என் செல்ல குழந்தையே, உன்னை அழிக்க நினைத்த இரண்டு பேரினுடைய சூழ்ச்சியை முறியடித்து வெற்றியை ருசி பார்த்து வந்திருக்கிறாள் இந்த வெற்றி வராகி. என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். எதையும் திரித்து பேச வேண்டிய அவசியம் உன் தாயானவள் எனக்கு கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகப்படுத்தி உனக்கு சொல்ல வேண்டும் என்ற கட்டாயமும் எனக்கு கிடையாது. நான் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அந்த விஷயங்களை எல்லாம் ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் நான் தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கையில் உன்னால் எப்பொழுதுமே மறக்க முடியாத பேரதிர்ஷ்டத்தின் நொடியாக இருக்க வேண்டும் என்று அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். எப்பொழுது என் வார்த்தைகளை நீ கேட்டு முடித்தாலும் அதன் முடிவானது நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உண்மையை எடுத்துச் சொல்வதாக இருக்க வேண்டும். தேவையில்லாமலோ காரணமில்லாமலோ நான் உன்னை தேடி ஒருபோதும் வருவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். உன் முன்னால் நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் உனக்கு என்னவென்று சொல்லி தந்து கொண்டிருக்கின்றது. உன்னை அழிக்க நினைத்தவர்களினுடைய சூழ்ச்சியை நான் முறியடிக்க வேண்டும் என்று நினைத்ததற்கு என்ன காரணம்? அதை நீயே செய்துவிட்டு போகலாமே என்று சொல்லி அம்மா விட்டு விடாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சூழ்ச்சிகளிலிருந்தும் நீ மீண்டு வர வேண்டும் என்று அம்மா நினைத்ததற்கு முக்கியமான காரணம் என் பிள்ளை, நீ என் மீது கொண்ட உண்மையான அன்பு, நீ என் மீது கொண்ட அந்த உண்மையான நம்பிக்கை. எப்பொழுதும் இந்த தாயானவளினுடைய அருளை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடத்த நினைக்கின்ற மிக பெரிய அதிர்ஷ்டம்தான் அத்தனைக்கும் காரணம். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எதை கொடுத்தாலும் இதையெல்லாம் நீ சரியானபடி உணர வேண்டிய காலகட்டம் இது. நமக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே நம்மால் சரியாக உணர முடியும். நமக்கு தேவைப்படுகின்ற எல்லா விஷயங்களையும் நம்மால் நிச்சயமாக நிரந்தரமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த வராகி நான் நினைக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு காரியத்திற்காகவும் என் பிள்ளை நீ எதையும் தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது அம்மா சொல்லக்கூடிய உண்மைகளுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு நடந்தாயானால் எதிர்வருகின்ற இந்த வாழ்க்கையை நீ என்னாலும் முழுமையாக புரிந்து கொண்டு விடுவாய். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று கட்டாயமாக என் பிள்ளை தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்வாய். எதையும் எண்ணி இந்த வாழ்க்கையில் நீ கலங்க வேண்டும் என்ற அவசியமில்லை. உன்னை சுற்றி வருகின்ற எந்த சூழ்நிலைகளையும் கண்டு என் பிள்ளை நீ பதற வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான உண்மைகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டாயானால் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதும், வருகின்ற நேரம் இந்த வராகி உனக்கு செய்யக்கூடிய காரியங்களுக்கான உண்மைகள் என்னவென்றும் நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் தாயானவள் உனக்காக இந்த விஷயங்களை எல்லாம் செய்ய நினைத்ததற்கு ஒரு காரணம் உண்டல்லவா? அந்த காரணம் என் பிள்ளையினுடைய முழுமையான நம்பிக்கை, என் பிள்ளையினுடைய நேர்மையான குணம். யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதலை நடத்தக்கூடாது என்று என் பிள்ளை நினைக்கின்ற அந்த எண்ணம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்களை வேறு யாருக்கும் கொடுத்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற என்னுடைய பிள்ளையினுடைய அன்பான உள்ளம் எப்பொழுதுமே எந்த நிலையிலுமே மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காத என்னுடைய குழந்தையினுடைய அன்பை நான் பெறாமல் இருந்து விடுவேனா, அல்லது நான் வேண்டாம் என்றுதான் சொல்லிவிட முடியுமா? அது மட்டுமா? அப்படி என்னை தேடி வருகின்ற என் குழந்தை, உண்மையான நம்பிக்கை கொண்டு என்னை தொடர்ந்து வருகின்ற என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதை நான் நிறைவாக கொடுக்க வேண்டும் அல்லவா? எந்த சூழ்நிலையில் நீ இருந்தாலும் அதை உனக்கு நல்லபடியாக நான் தர வேண்டும் அல்லவா? நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நான் என்னாலும் உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். என் குழந்தையே, தேடி தேடி அலைந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காத பல விஷயங்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகள் இன்னமும் இந்த வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ உணராமல் இருந்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்து விட்டால் இவை எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை என்னவென்று நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எதுவானாலும் சரி, சரியில்லை என்று ஒரு விஷயத்தை நாம் நினைத்து விட்ட பிறகு அந்த விஷயத்தை நாம் மீண்டும் தேட வேண்டாம். அதே நேரம் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை இவர்கள்தான் கொடுக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு மீண்டும் அவர்களின் பின்னால் சென்று நீ ஒருபோதும் நிற்க வேண்டாம். அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவரவர்களுக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை சரியாக கொடுக்கும். அவரவர்களுக்கு எந்த இன்னல்களை நிறைவாக கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நம்மை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கான முழுமையான மனநிறைவை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வேண்டிய எல்லா விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற உண்மைகளை எப்பொழுதும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் சொல்லி நீ கலங்கியது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை எந்த நேரத்திலும் நீ தெளிவாக உணர்ந்திட உன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டிரு. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விட வேண்டும். எப்பேற்பட்ட இன்னல்களிலும் இருந்தும் நிச்சயமாக என் குழந்தை தனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை அழிக்க நினைத்த இந்த இரண்டு பேரினுடைய சூழ்ச்சியும் உன்னை அழிக்க வேண்டும் என்று எண்ணிய இந்த மூன்று பேரினுடைய எண்ணங்களையும் நான் எப்படி முறியடிக்கிறேன், இவர்களின் சூழ்ச்சியை நான் எப்படி உன் வாழ்க்கையில் இருந்து வெளியே எடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் பெரிதாக நம்மை என்னவென்று சேர்வதில்லை. நமக்கு நடக்கக்கூடிய தீமைகளை நாம் என்னவென்று புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையிலும் இல்லை. ஆனால் நீ இவர்களை கண்டு கொள்ளாமல் இருக்கலாம். உன் தாயானவள் நான் அதனை கண்டு கொள்ளாமல் இருந்துவிட முடியுமா? உன் அம்மா அதனை அவ்வளவு சுலபமாக எடுத்துக்கொள்ள முடியுமா? நிச்சயமாக இவர்களுக்கான பாடத்தை நான் கொடுக்க வேண்டும் என்ற முடிவிற்கு பிறகுதான் இந்த வராகி இவர்களுக்கான தண்டனையை கொடுத்துவிட்டு வெற்றி களிப்பில் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என்னுடைய வெற்றிக்கான காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, அவர்கள் உனக்கு செய்ய நினைத்த விஷயங்களை எல்லாம் நான் அவர்களுக்கு செய்துவிட்டு வந்துவிட்டேன் என்பதுதான். உன்னை எந்த அளவில் பாதிப்பிற்கு ஆளாக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ, உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த கஷ்டங்களை எல்லாம் இன்று அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதைவிட அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிதாக எதுவும் தேவைப்படாது. ஏன் தெரியுமா? நாம் நினைத்தது போன்ற ஒரு விஷயத்தை ஒருவர் வாழ்க்கையில் நடத்தினால் அது அவர்களுக்கு எந்த அளவிற்கான வேதனைகளை கொடுக்கும் என்பதனை இனியாவது அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா? என் குழந்தையே, நான் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்ள முடிவெடுத்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான மன நிறைவை கொடுக்க நான் எப்பொழுதும் தயாராகிவிட்டேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளையும் உன்னுடைய சூழ்நிலைகளையும் சரியாக புரிந்தும் நீ எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு இருக்கும் பொழுது இந்த வராகி உனக்கான வெற்றியோடு உன் முன்னால் வந்து நிற்பேன். எத்தனை சோதனைகளை யார் கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக மாறுவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கலாம். ஆனால் ஒருபோதும் நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்து விடாமல் நான் உன்னை மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது உனக்கு எதிர்வருகின்ற சூழ்நிலைகளிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை இன்னல்களிலும் இருந்தும் உன்னை நான் நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்தெந்த உண்மைகளை எல்லாம் தெரியப்படுத்த வேண்டுமோ அதையெல்லாம் நான் ஒவ்வொன்றாக உனக்கு தெரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு நான் உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்வழிப்படுத்தத்தான் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக கடந்து வருவாய். உனக்கே உன்னை பற்றிய சில விஷயங்கள் எல்லாம் என்னவென்று புரிந்துவிடும். உனக்கே இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது தெரிந்துவிடும். நாம் எதை நோக்கி பயணப்படுகின்றோம், இந்த வாழ்க்கையில் நம்மை அழிக்க நினைத்தவர்களை எல்லாம் யார் பழி வாங்குவார்கள் என்பது போன்ற உன்னுடைய எண்ணங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் பொடி பொடியாக்கி இவர்கள் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒன்றுமில்லாததாக நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடத்தி தருகின்றேன்.
வராகி சொன்ன வார்த்தைகளை ஒருபோதும் மீற மாட்டேன். இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களில் இருந்து ஒருபோதும் தவறிவிட மாட்டேன். என்ன வேண்டும் என்று நீ எதிர்கொண்டாலும், என்ன நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தாலும், அதிலிருந்து முழுமையாக உன்னுடைய மகிழ்ச்சியை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் அவை ஒவ்வொன்றும் உன்னை இனிமேலும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். நீயாக இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. யார் என்ன நினைத்தாலும், யார் எதை நடத்தினாலும் உனக்கு என்றுமே வெற்றியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் நமக்கான நன்மைகளை நிச்சயமாக எடுத்து தருவது போலத்தான் நான் வெற்றி களிப்பில் வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி இவர்களால் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் எந்த தொந்தரவுகளும் இருக்காது. உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் சற்று கவனித்து பார். இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டும் என்றே பல இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுத்து கொண்டிருந்த மனிதர்கள் உன்னை விட்டு சற்று விலகி நிற்பார்கள். தேவையில்லாமல் உன்னிடத்தில் எதையும் பேச மாட்டார்கள். தேவையில்லாத எந்த விஷயத்தையும் சொல்லி உன்னுடைய மனதை இனிமேல் நோகடிக்க மாட்டார்கள். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் ஒவ்வொரு நாளும் என்னவென்றும் ஏதுவென்றும் கண்டு உனக்கு எதை தர வேண்டுமோ அதை சரியாக தந்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறக்காதே. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய வெற்றியை உறுதியாக தருவதை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் உனக்கு நம்பிக்கை நிச்சயமாக இருக்கும் என்றால் நீ இந்த தாயானவள் சொன்னது போல தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் மனம் கலங்கி விடாமல் நல்லதும் நம்மை தேடி வரும் என்ற எண்ணம் கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு முழுமையாக இருந்து விட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளையினால் இதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சரி செய்து விட முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு உன்னை அழிக்க நினைப்பவர்களும் உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைப்பவர்களும் இந்த வராகியின் கைகளிலிருந்து தண்டனைக்கு ஆளாவார்கள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி என் பிள்ளை இனிமேல் நீ கலங்கி விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கு நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்வதற்கும் தான் என்பதனை மிக விரைவாக நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.